ஒரு பேட்டி எடுக்கலாம் வந்திருக்கேன் சார்.
ஏம்மா வேணாம், உங்கள் முக்கியம் வேணாம், ஒன்றும் வேணாம், போவா. வேறு வேலை இல்லை எங்களுக்கு. எப்போ பார்த்தா நாட்டில் எவ்வளோ கிடைக்குது, எப்படி அவஸ்தைப்படுறாங்க ஜனங்க, அதெல்லாம் விட்டு பெரிய இது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி சார்.
குழந்தைங்களெல்லாம் வச்சு சரி, உங்களுக்கு வேறு வேலையே கிடையாது. உங்களுக்கு நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்குறாங்க. அதை விட்டு போட்டு கொஞ்சம் நாலு பசங்களை வச்சுட்டு முத்தம் கொடுக்காதீங்களா, பொம்பளைங்களா இவங்க எதுக்கும் லாகி இல்லை அது. அதை போய் ஒரு பெருசாக எடுத்து வந்துருங்க நியூஸ் போடுறதுக்கு. வேறு வேலை முதல்ல வேலையை பாருங்கள் சார். இல்லை தேவையே இல்லை உங்கள் வேலையை நீங்கள்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க சார்?
ஆமாம்.
அது ஏன் அப்படி சொல்கிறீங்க திடீர்னு?
ஆ பின்ன என்ன நடக்குது நாட்டில்? இதெல்லாம் முக்கியமான மேட்டர்லாம் விட்ருங்க, தேவையில்லாத மேட்டர்லாம் இதை கேளுங்க. நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ நடக்குது, அதெல்லாம் கேட்குற. அது சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, வேலை வெட்டி இல்லாமல் ஜனங்க. அது மாதிரி பிரச்சனை நீங்கள் போட்டால் பரவாயில்ல. இதை போய் ஒரு பெருசாக நினைக்கிறீங்க. இது தேவையில்லாத இருந்ததுன்னா பிடிங்க சார், வேணாம். உங்கள் பேட்டியும் வேணாம், ஒன்றும் வேணாம், பிடிங்க. நீங்கள் வந்து இதை ஒரு பெரிய விஷயமா நினச்சி பேட்டி எடுக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு வேலையே கிடையாதா? உங்கள் வேலையை பார்த்துன்னு போங்க. இது மாதிரி மைக்கெல்லாம் கொடுக்காதீங்க என்கிட்ட. நான் எடுத்து விசில் அடிச்சிடுவேன் நான். இந்த.
Social Trend பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.